மாமா வாங்க பால் குடிக்கலாம்.
எனக்கு பால் வேணாம்.
ஓ, என்னம்மா இப்படி பேசுற?
அப்புறம் எப்படி பேசணும்?
பால் வேணுமா டீ வேணுமா? அதை மட்டும் சொல்லு.
எனக்கு எதுவுமே வேணாம். உங்க வேலை கூதி என்னமோ அதை மட்டும் பாருங்க.
அப்புறம் என்னதான் வேணும் உனக்கு?
எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லிவிட்டேன்ல.
ஏ வாமாமா குடிக்கலாம். நான் ஆட்டுறேன் வாங்க. மாமா வா மாமா, ஆட்டிட்டேன், எழுந்திரிச்சு வா. இல்லைன்னா நானே குடிச்சிடுவேன். அப்புறம் வேணும்னா வாப்பா.
அவனா திட்டுறான், நீனா திட்டுற, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
பால் வேணாங்கிற பூனை உண்டா என்ன? வேணும்னா வா, வேணாம்னா நானே குடிச்சிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே பெட்டில் சிந்திட மாட்டேன்.
அதெல்லாம் சின்ன மாட்டேன் விடு.
கீழே இறங்கி வா மாமா, இங்கே வந்து உட்காரு மாமா. ம், இந்த இந்த பன்னு பன்னு. ம், சாப்பிடுங்க. எனக்கு இல்லையா? நல்லா இருக்கா பன்னு? நல்லா இருக்கா இல்லையா?
ம்.
ஆமாம், வண்டியில் பால் குடிச்சிருக்கியா? ஒரு டைம் கூட இல்லை தானே? டீ தானே குடிப்பேன். ம், டீ அதிகமாக குடிக்கக்கூடாது. பாலாக கூட குடிக்கலாம், டீ தான் குடிக்கக்கூடாது. ஏதோ தூக்கம் வராதுக்கு அங்கே குடிக்கிறேன். இங்கே வந்தவன் அப்படியே டீ கேட்டால் என்ன அர்த்தம்? ஆமாம், எதுக்கு இவ்வளோ கோவமா இருக்க? ஆ, ஆளு பாருடா.
இந்தா 1 ரூபா வாங்கிக்கோ. இப்போ கோவம் தீர்ந்துச்சா? ம். ஏய், கீழே கிடக்கிறதெல்லாம் எடுத்தீங்களா? சின்ன பிள்ளைங்க மாதிரி வேணாம் வேணாம்னா இப்போ கீழே கிடக்கிறதெல்லாம் எடுத்தீங்கிற. இனிமே வேணாம்னு சொல்லக்கூடாது, ஓகேவா? ஓகே பாய். உங்கள் வீட்லேயும் இப்படிலாம் இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க. பாய்.